வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கும். இப்ப ஐபிஎல் 2024 16வது சீசன் வெற்றிகரமாக நடந்திருக்கு. அனைத்து போட்டிகளும் சும்மா சூப்பராக நடந்திருக்கு. ஒரு அதிரடி சரவடியான ஐபிஎல் போட்டி தான் இந்த ஐபிஎல் போட்டி. நமது கணிப்புகளும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவு கொஞ்சம் கம்பேக் பண்ணியாச்சு. இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூப்பராக ப்ரெடிக்ஷன் வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். சரி, நம்ம நம்பிக்கை தான் ஃபர்ஸ்ட். யார் என்ன சொன்னாலுமே நம்மளோட நம்பிக்கை தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 10 மேட்சஸ் சரி, அதுக்கடுத்து ஒரு 10 மேட்சஸ் சரி, இனிமே வரக்கூடிய மேட்சஸ்லையும் கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா ஓரளவு இப்போ பரவாயில்ல, ஓரளவு ஓவர் கம் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பர்ஃபெக்டா ஒரு 80 to 90% accuracy கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. ஓகேங்களா? இது வந்து 24வது மேட்ச் RR vs GT. இந்த மேட்ச் 10 ஏப்ரல் 2024 புதன்கிழமை அன்னைக்கு 7:30 சவாய் மான்சிங் ஸ்டேடியம் ஜெய்ப்பூர்ல வந்து இந்த மேட்ச் நடக்குது. RR உடைய ராஜஸ்தான் ராயல்ஸ் உடைய ஹோம் கிரவுண்டு. ஓகேங்களா? அது மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம், மேஷத்துல குரு சந்திரன். சந்திரன் வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா பரணி 3. ஓகேங்களா? லக்னம் வந்து துலாம்ல ஆரம்பிச்சு தனுசுல வந்து முடியும். மூணாம் நட்சத்திரத்துல முடியுது. கொஞ்ச நேரம் கடைசி ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் உங்களோட நட்சத்திரத்துல வந்து இருக்கும். மேஷத்துல குரு சந்திரன், கன்னில கேது, கும்பத்துல சனி செவ்வாய், மீனத்துல 4 கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன் சூரியன் அப்படின்ற கிரகங்கள் இருக்குது. மேஷத்துல சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணிக்கிறாரு. புதன் வந்து இன்னைக்கு வகரகதியா பின்னோக்கி மீன ராசிக்கு வந்திருக்கிறாரு. ரேவதி நட்சத்திரம் 4வது பாதத்தில் இருக்கிறாரு. லக்னம் சுவாதி 1வது பாதத்திலையும் மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் சுவாதி 1வது பாதத்திலையும் இது வந்து 7:30 மணி இந்த டைம் வந்து டினோட் பண்ணி எடுத்திருக்கிறேன். சூரியன் ரேவதி 4வது பாதத்திலையும், சந்திரன் பரணி 3வது பாதத்திலையும், செவ்வாய் பூரட்டாதி 1வது பாதத்திலையும், புதன் ரேவதி 4வது பாதத்திலையும், குரு பரணி 4வது பாதத்திலையும், சுக்கிரன் உத்திரட்டாதி 3வது பாதத்திலையும், சனி பூரட்டாதி 1வது பாதத்திலையும், ராகு ரேவதி 2வது பாதத்திலையும், கேது அஸ்தம் 4வது பாதத்திலையும் பயணம் செய்யறாங்க. ஓகேங்களா? சரி, வீடியோ வந்து இன்னும் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் நோட்டிபிகேஷன் இருக்கு, அதை அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லைக் பட்டன் அமைத்திருங்க. ஆர்ஆர் டீம்ல இன்னைக்கு விளையாட்டு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ் யார் யார் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Yashasvi Jaiswal, Jos Buttler, Sanju Samson, Riyan Parag, Dhruv Jurel, Shimron Hetmyer, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Nandre Burger, Yuzvendra Chahal. ஓகேங்களா?
இம்பாக்ட் பிளேயரா சிவம் துபே அவர்கள் வந்து இன்னைக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜிடி டீம்ல Sai Sudharsan, Shubman Gill, Kane Williamson, Sharad PR அவர் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கடுத்து விஜய் சங்கர், ராகுல் டெவாட்டியா, ரஷீத் கான், நூர் அகமது, உமேஷ் யாதவ், Spencer Johnson, Darshan Nalkande. Impact பிளேயரா மோகித் சர்மா அவர்கள் வந்து இன்னைக்கு இம்பாக்ட் பிளேயரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, டாஸ் வந்து யார் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டாஸ் வந்து இன்னைக்கு ஜிடி டீம் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெஸ்ட் பிளேயர்ஸா ஜிடி ஆர்ஆர் அணியில டாஸ் வந்து ஜிடி, பெஸ்ட் பிளேயர்ஸா ஆர்ஆர் டீம்ல Yashasvi Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Ravichandran Ashwin, Trent Boult, Yuzvendra Chahal 6 பேரு. ஒரு ஆப்ஷனலா நான்ட்ரே பர்கர் அவர்களை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சுபம் துபே அவர் வந்து இம்பாக்ட் பிளேயரா வருவாரு. அப்படி விளையாடும் பட்சத்துல ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து பேட்டிங் ஆடும் பட்சத்துல அவர் ஓரளவு பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ட்ரீம் டீம்ல வர்றதுக்கான பாயிண்ட்ஸஸ். இன்கேஸ் அவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா அவர் ட்ரீம் டீம் கூட வரமாட்டாரு. ஜிடி டீம்ல சாய் சுதர்ஷன், கேன் வில்லியம்சன், ராகுல் திவாட்டியா, ரஷீத் கான், உமேஷ் யாதவ் இந்த 5 பேரு. ஒரு ஆப்ஷனல் பேரா சுப்மன் கில் அவர்களும் தர்ஷன் நெல்கண்டி அவர்களும் ஒரு சிறப்பான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல ஆரம்பத்துல வந்து சுப்மன் கில் அவர்கள் வந்து விக்கெட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி விக்கெட் போகல, ஆரம்பத்திலே ஒரு 3 to 4 ஓவர்ஸ்க்குள்ளாரே ஒரு விக்கெட் போறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். அந்த வாய்ப்பு வந்து தவற விட்டுட்டாங்கன்னா சுப்மன் கில் அவர்கள் இன்னைக்கு ஒரு அதிரடி சரவடி இன்னிங்ஸ் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தர்ஷன் நெல்கண்டே அவர்கள் 1 அல்லது 2 விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரியான் பராக், அப்படி இல்லைன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். ஆர்ஆர் டீம் வின் பண்ணா மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜிடி டீம் வின் பண்ணா ராகுல் தெவாட்டியா, அப்படி இல்லைன்னா வந்து கேன் வில்லியம்சன், இந்த 2 பேர்ல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேட்ச் வந்து யார் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் பெய்டு மெத்தட் தான் பண்ணிருக்கோம். மற்ற எந்த அப்டேட்டா இருந்தாலும் நம்ம வந்து டெலிகிராம் சேனல் குரூப்ல தான் இது வரைக்கும் அப்லோட் பண்ணின்னு இருக்கிறோமே. டெலிகிராம் சேனல் பாக்குறவங்களுக்கு, தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து எப்படி வந்து அப்லோட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று கூட அப்டேட் பண்ணியிருப்பேன். ஃபர்ஸ்ட் 1 or 2 ஓவர்ல விக்கெட் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஒரு விக்கெட் சான்ஸ் கிடைச்சது, பட் அதை அப்படி ரிவ்யூ எடுக்கல. பட் அதுக்கடுத்து நிறைய விக்கெட் போச்சு. ஃபர்ஸ்ட் 10 ஓவர் மட்டும் தான் நம்ம சொன்னது நடக்காம இருந்துச்சு. ரெண்டாவது 10 ஓவர்ல எஸ்ஆர்ஹெச் வந்து சாதகமா இருக்கும்னு சொன்னோம். அது மாதிரி எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் வந்து நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் பேட்டிங் பொறுத்த வரைக்கும் 11-12 ஓவருக்குள்ளார 3 அல்லது 4 விக்கெட் போகும்னு சொல்லியிருந்தோம். 4 விக்கெட்டும் நம்ம போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் பக்கம் அப்படியே மேட்ச் திரும்பும்னு சொல்லியிருந்தோம். அப்படியே எஸ்ஆர்ஹெச் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா மேட்ச் திரும்பிச்சு. கடைசி ஒரு 4-5 ஓவர்ல ஆனா பஞ்சாப் கிங்ஸ் பயத்தை காட்டிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு.
எப்படியோ ஃபைனலாக நேற்று வந்து எஸ்ஆர்எச் டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. இனி வரக்கூடிய மேட்சஸ்லயும் கேம் ஃப்ளோ என்னென்ன நடக்கும், ஒரு விக்கெட் அலாட்ஸு, இந்த மாரி ஒரு யாராலும் தமிழகத்துல சொல்லாத விஷயத்த நானுமே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். எப்போ விக்கெட் விழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கோ இல்லை 2 நிமிஷத்துக்கோ முன்னாடியோ உங்களுக்கு அப்டேட் தரேன். அது மட்டும் இல்லாமல் டாஸ் ப்ரெடிக்ஷன் இது வரைக்கும் யாரும் அதிக அளவு பண்ணதில்லை. நாம மட்டும்தான் இது வரைக்கும் 23 மேட்ச்ல 17 மேட்சோ 18 மேட்சோ நம்ம கரெக்டாக சொல்லியிருக்கிறோம். 18 மேட்ச் நினைக்கிறேன். 23 மேட்ச்ல 5 மேட்சோ நம்ம தப்பா இருக்குது நம்ம கணிப்பு டாஸ் ப்ரெடிக்ஷன் பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஸ்கோர் பத்தி தான் இப்போ அப்டேட் பார்த்தோன்னாக்கா எவ்வளோ ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச்ல அதெல்லாம் இப்போ பார்த்துன்னு இருக்கிறேன். இன்னும் மேட்ச் வின்னிங் ப்ரெடிக்ஷன் தான் இன்னும் நம்மளால இன்னும் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு, எல்லாத்தையும் கிட்ட நெருங்கியாச்சு. இனிமே வரக்கூடிய மேட்ச்ல எல்லாமே கண்டிப்பா கரெக்டா வரும். ட்ரீம் டீமும் ஒரு நேற்று கூட ஓரளவுக்கு கொடுத்தாச்சு. இந்த என் ரெட்டி அவர்களை மட்டும் தான் மிஸ் பண்ணியாச்சு. அதர்வைஸ் மிச்சம் எல்லாருமே நம்ம சொன்ன பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க. இனி வரக்கூடிய மேட்ச்ல கிட்டத்தட்ட 11க்கு 9 10 பேரை எப்படியாச்சும் நம்ம வந்து உள்ளார கொண்டு வந்துடணும். இதுதான் என்னோட எய்மு. 10க்கு 8 9 மேட்ச் வின்னிங் கொடுத்துடணும். டாஸுக்கு 10க்கு 8 9 மேட்ச் வின்னிங் கொடுத்துடணும். Score range, match flow, wicket alert எல்லாத்தையும் நம்ம பெஸ்ட்டை கொடுக்கணும். நம்ம சேனலு கண்டிப்பா நடக்கும் இது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, தொடர்ந்து பார்த்துனே இருங்க நம்ம சேனல். இந்த சீசன் கண்டிப்பா ஒரு எந்த சீசனும் நம்ம எவ்வளவு முன்னாடி அடி வாங்கணுமோ ஆஸ்திரேலியா டீம் தான் முதல் 2 மேட்ச் எவ்வளவு அடி வாங்கினாங்களோ அந்த மாதிரி பின்னாடி நம்ம ப்ரெடிஷன் கண்டிப்பா இருக்கும். வெயிட் ஃபார் எண்ட், ஓகேங்களா? ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. தயவுசெய்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் எந்த சீசனுமே கொடுக்காத அளவு பெஸ்ட்டாக நான் இந்த சீசன் கொடுக்க போறேன். கண்டிப்பா பார்த்துனே இருங்க, ஓகேங்களா? Thank you.